வணக்கம். Times have changed. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, உட்காந்து வேடிக்கை பார்க்குறது, பார்ட்டிசிபேட்டே பண்ணாமல் வேடிக்கை பார்க்குறது. நீங்கள் ஒரு மேட்ச் பார்க்குறீங்க, அந்த மேட்சை வேடிக்கை பார்க்கும்போது உங்களே அறியாமல் நீங்கள் ஏதாவது ஒரு டீமுக்கு சப்போர்ட்டராக மாறிடுவீங்க. ஆனால் எந்த டீமுக்குமே சப்போர்ட் பண்ணாமல் ஒரு மேட்சை பார்க்க முடியுதுன்னா அவன் எவ்வளோ பெரிய பைத்தியக்காரனாக இருப்பான். Yeah, that's me. சும்மா உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன். எனக்கு மக்களை வேடிக்கை பார்க்குறது பிடிக்கும், சொசைட்டியை வேடிக்கை பார்க்குறது பிடிக்கும். இப்போ ரீசெண்ட் டைமில் நான் ஒன்றத்தை கவனித்தேன். நீங்கள் திருடலாம், மர்கர் பண்ணலாம், அடுத்தவனை ஏமாற்றலாம், அண்ட் அதை வச்சு நீங்கள் ஜோக் பண்ணலாம். நமக்கு சின்ன வயசில் சொல்லி கொடுத்துருப்பாங்க, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது. சப்போஸ் இதில் ஏதாவது ஒன்று நீ பண்ணிட்டேன்னா அதுக்காக வருத்தப்படணும், அவமானப்படணும், கேவலப்படணும். நம்ம பண்ண தப்பு மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு உறுத்தல் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். இது காரணம் என்னென்னா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அப்படிலாம் நீ அவமானப்படணும்னு அவசியம் கிடையாது. Everything is joke until it happens to you. ஆனால் இப்போது even it happens to you, you can make a joke. அந்த அளவுக்கு கோமாளிகளாகவே மாறிவிட்ட மனிதர்களை பார்க்க நேர்கிறது இந்த சமூகத்தில். ஒரு உதாரணத்துக்கு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒய்ஃபுக்கு தெரியாமல் நீங்கள் ஒரு அஃபேரில் இருக்கீங்க. கொஞ்ச நாள் போகுது, அந்த அஃபேர்லேருந்து வெளில வந்துடுறீங்க. இப்போது அந்த அஃபேரில் இருந்த பொண்ணு நீங்கள் ஏமாற்றிட்டீங்கன்னு உங்கள் மேலே கேஸ் கொடுக்குறாங்க. இதுக்காக நீங்கள் அவமானப்படவோ தலைக்குனியவோ வெக்கப்படவோ வேதனைப்படவோ தேவையில்லை. உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருந்துச்சுன்னா, கொஞ்சோண்டு பணம் இருந்துச்சுன்னா, you can make a joke of it. நீங்கள் அதை வச்சு காமெடி பண்ணலாம். மற்றவங்க காமெடி பண்ணும்போது உட்காந்து சிரிக்கலாம். நீங்கள் ஒரு மர்கர் பண்ணிடுறீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கும், அவங்க மத்தியில் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழலாம், ஜோக் பண்ணலாம், சிரிக்கலாம். இது யாருக்குமே தப்பாக தெரியாது. ஏன்னா this society is totally cooked with this கோமாளிஸ். நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன். ஒரே அசிங்கமாக போச்சு. அஃப்கோர்ஸ் ஃபெயில் ஆகுது எனக்கு புதுசு இல்லை. எனக்கு ஏன் அவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சுன்னா, நான் ஃபெயில் ஆகிட்டு அந்த ரேங்க் கார்டை கையில் வாங்கின மறுநாள் எனக்கு பர்த்டே. வழக்கமாக எங்கள் ஸ்கூலில் பர்த்டேனா ப்ரேயரில் முன்னாடி நிற்க வச்சு பாட்டு பாடுவாங்க. ஹாப்பி பர்த்டே டு you, சந்தோஷமான பிறந்தநாள் வாழ்த்துக்கள், நீ பிறந்ததற்காக நாங்கள் அனைவரும் சந்தோஷப்படுகிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கைத்தட்டி பாட்டு பாடுவாங்க. அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நான் ஃபெயில் ஆனதுக்காக நீலாம் எதுக்கு பிறந்தங்கிற அளவுக்கு கேட்காத கேள்விலாம் என்னை கேட்டாங்க. கட் பண்ணால் மறுநாள் எனக்கு பர்த்டே. என்னால் இந்த சடன் டிரான்ஸ்ஃபார்மேஷனை ஏற்றுக்கவே முடியல, அசிங்கமாக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் ஃபெயில் ஆனதுக்காக திட்டும்போது அசிங்கமாக இல்லை, திட்டின உடனேயே மறுநாள் எல்லாரும் முன்னாடியே நிற்க வச்சு பாராட்டுறது இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ரொம்ப அசிங்கமாக போச்சு. இப்படி நடக்கும்னு தெரிஞ்சு அன்றைக்கி நான் ஸ்கூலுக்கே போகல. வயிற்று வலிக்குதுன்னு போய் சொல்லிட்டு லீவ் போட்டேன்.
ஆனால் இப்போது நீங்கள் ஃபெயில் ஆனதுக்காக அசிங்கப்பட வேணாம். நிஜமாகவே நீங்கள் திருடினாலும் அசிங்கப்பட வேணாம், யாரையாவது ஏமாத்தினாலும் அசிங்கப்பட வேணாம். உங்கள்கிட்ட ஒரு யூடியூப் சேனல் இருக்கா, இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கா, you can make a joke of it. இப்படி பண்ணலாமா, இது தப்பு இல்லையோ அப்படிங்கிற தோணலாம் நான் கேட்கல. நீங்கள் ஜோக் பண்ணி சிரிக்கிறீங்க.
இது ஜஸ்ட் அ ஜோக், கம்முன்னு சிரிச்சுட்டு கடந்து போக வேண்டியது தானே.
ஆனால் இந்த ஜோக்ஸ்லாம் எப்போவுமே எங்கேருந்து வருதுன்னா மேலே இருக்கிறவங்ககிட்ட தான் வருது. பாதிக்கப்பட்டவன் அந்த ஜோக்கை கேட்டுன்னு வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணும். உங்ககிட்ட பணம், பலம், பதவி இதெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருந்தால் போதும். உங்களால் பாதிக்கப்பட்டவங்களை வச்சு மறைமுகமாக காமெடி பண்ணி சிரிக்கலாம். அந்த ஜோக்குக்கு உங்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் உங்களோட சேர்ந்து சிரிப்பாங்க. இதை பார்க்குற மக்கள் இருக்காங்கல்ல, இவங்க தான் அந்த ஜோக்கையை உருவாக்குறதுக்கான ஸ்பேஸை கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு இப்போலாம் பிளெயினான ஜோக்ஸ் பிடிக்கல, அவங்களுக்கு கொஞ்சம் டெப்த் தேவைப்படுது. ஒரு ஆழமான சிந்திக்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு ஜோக் தேவைப்படுது. அப்போ என்ன பண்ணலான்னா, உங்களால் பாதிக்கப்பட்டவங்கள மறைமுகமாக கிண்டல் அடித்து ஜோக் பண்ணலாம். இதனால் அந்த இஷ்யூவையும் ஜாலியாக கடந்து போயிடலாம், மக்களுக்கும் ஒரு டெப்த்தான ஜோக் கிடச்சிரும். நம்மக்கிட்ட ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் நம்ம என்ன சொன்னாலும் சிரிக்கும், நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற நம்பிக்கை சின்ன சின்ன இன்ஸ்டாகிராம் பேஜஸ்க்கெலாம் இருக்குது. அப்போ என்ன ஆகும், திருடலாம், பொய் சொல்லலாம், ஏமாற்றலாம். இதனால் பாதிக்கப்பட்டவங்க நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணால் அவங்கள வச்சு ஜோக் பண்ணலாம். அப்படி ஒரு டெப்த்தான கண்டென்ட்டை பார்க்குறதுக்கும் மக்கள் தயாராக இருக்காங்க. Until this happen to them. நீங்கள் அதை வச்சு ஜோக் பண்ணலாம். உங்களை வழக்கமாக வேடிக்கை பார்க்குற மக்கள் உங்களோட அறிவார்ந்த ஆழமான ஜோக் சென்ஸை நினச்சி ஹாப்பியாக சந்தோஷப்பட்டு கைத்தட்டுவாங்க. ஆனால் இந்த எல்லா ஜோக்குமே இயலாதவர்கள் மேலே தான் எழுதப்படுது. அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. It's a joke, சிரிச்சுட்டு போயிடலாம். எல்லோரும் சரிங்க, ம் சரிங்க. Times have changed. சிரிங்க, நல்லா சிரிங்க. நான் எந்த டீமும் இல்லை, நான் சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் சிரிக்கலாம், சிரிங்க. சப்ஸ்கிரைப் செய்யாதோர் சித்திரவதை கூடம்.